Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரச சாமிக்கு எப்பவுமே எந்த காலத்துலையுமே நாலேஜ் இருக்காது. நாலேஜ் இருக்காங்கிறதுக்கு ஒரு சாட்சி நேற்று பேசின ஒரு வீடியோ தான். ஒரு சாமி மாலை போட்ட சாமி எப்படி பேசுகிறாங்க பாருங்க. டைட்டில் பார்த்துங்க, வாடா போடான்ட்டு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இளவரச சாமி எப்போ மாலை போட்டாரோ அப்போ இருந்து இவரை நான் சுவாமின்னு தான் கூப்பிட்றேங்க. எனக்கு அவருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஆனால் அவர் நேற்று பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஏறுது, வாடா போடா அப்படிங்கிறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. மா இவர் எதுக்கு மாலை போட்டுக்கிறா? பப்ளிசிட்டிக்கு வேண்டி தான் மாலை போட்டுக்கிறார், தான் உண்மை. நேற்று பேசின பேச்சில் அப்படி தான் தெரியுது. பப்ளிசிட்டி முழுக்க முழுக்க இவர் ப இவருக்கு பப்ளிசிட்டி, துண்டு வாங்குறது பப்ளிசிட்டி, நான் மாலை போட போகிறது பப்ளிசிட்டி, அப்புறம் நாங்கள் மலைக்கு போகிறோங்கிறது பப்ளிசிட்டி, முழுக்க முழுக்க பப்ளிசிட்டி. அப்புறம் மாலை ஓட்டுமே வாத்துக்கறி சமைக்கிறத பற்றி பேசுகிறாரு, ஆட்டுக்கால் சூப்பை பற்றி பேசுகிறாரு. அப்புறம் நான் என்ன சொன்னேன், அதாவதுங்க ஒரு மெடிக்கல் ஷாப்பு வச்சுருந்தா மருந்து விற்பனை பண்ணலாம். இவருக்கு மருந்து விற்பனை பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு தான் இப்பவும் சொல்கிறேன். இதில் வந்து பின்வாங்குற பேச்சுக்கே இடமில்லை. அப்புறம் இவர் என்ன சொல்கிறாரு, கடைசியில் இவர் இவரே உண்மையை ஒத்துட்டார். ஆமாம், லாபம் இல்லாமல் யாருமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாரு. இவங்க மனைவி ஒரு மாதத்துக்கு முன்பு என் கணவர் மது அருந்துகிறாருங்க, இந்த மருந்தோட விலை ஆயிரரூவான்னு சொன்னாங்க. ஒரே மாதத்தில் எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருந்தா கேள்வி கேட்டேன். அது இவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சாட்டுக்குது. ஆமாம், இவர் மருந்து விற்பனை பண்ணுறதுனால நல்ல லாபம், கு குறிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா லாபத்தில் விற்பனை பண்ணால் இவர் வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இவர் வீடியோ போடுறதில்லன்னு சொன்னேன். இவருக்கு எவ்வளோ கோபம்னு பார்த்தீங்கன்னா அதான் உண்மை. இவருக்கு அந்த பப்ளிசிட்டி வந்து பப்ளிசிட்டி தேடி போடுறா நபர் தான் நம்ம இளவரச சாமி. மீடியா மீடியாங்கிற ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியுங்கிற பதிமூணு லட்சம் பேர் இருக்கிற சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற. ஆனால் வீடியோ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் பேர் பார்க்கணுன்னா இவர் சண்டை பிடிக்கிற வீடியோ போடணும். இவர் மருந்து விற்பனை பண்ணுறாரு, அந்த மருந்து எத்தனைக்கு வாங்குறாரு, அந்த கஸ்டமருக்கு எத்தனைக்கு அனுப்புகிறாரு, கஸ்டமர் இவருக்கு எத்தனை அமௌண்ட் அனுப்புகிறாரு, வீடியோ வெளியிட சொல்லுங்க பார்க்கலாம், வீடியோ வெளியிட சொல்லுங்கள், வரவு செலவு வெளியிட சொல்லுங்கள். நான் இவர்கிட்ட தார்மீகமாக நான் பேசினது தப்பாக இருந்தால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்குறேன், அது எந்த ஐயம் இல்லை. இவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுத்தமாக நாலேஜ் இல்லைன்னு தெரியும்னு நினைக்கிறேன். மீடியா மீடியாங்கிற மீடியானா எது தெரியுங்களா? தமிழறி மணியன் சொல்லி காந்திய மக்கள் இயக்கம் அவரோட சேனல் வச்சுக்கிறாரு, தமிழறி மணியன் தர்பார்னு சொல்லிட்டு. அந்த சேனல்லாம் போய் பார்க்குற பழக்கம் இருக்கான்னு கேட்டால் சத்தியமாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இளவரச சுவாமி சேனலில் ப பார்க்குற ஆளுங்க எந்த சேனலும் பார்க்க மாட்டாங்க. அப்போ அவங்க சப்ஸ்கிரைபருக்குமே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி ஒரு சேனலை பற்றி தான் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. கடுமையான உழைப்பாளி எந்த சேனல்? வில்லேஜ் குக்கிங் சேனல், முப்பது மில்லியன் சப்ஸ்கிரைபரு, எல்லா சேனலும் பேட்டி எடுத்துக்கிறாங்க.
அப்புறம் இவர் மீடியா மீடியான்னு தப்பண்ண மாட்டிக்கல, அவங்க எந்த இடத்துலையுமே மீடியான்னு சொல்ல மாட்டாங்க, இரநூத்தம்பத்தெட்டு வீடியோ தான் போட்டுப்பாங்க. அப்போ நம்ம இளவரச சாமின்னு சொல்கிறாரு, எனக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பயங்கரமாக ஃபோன் வருதுங்க. ஒரு கால் சென்டரில் ஒரு முப்பது நாற்பது ரேண்டம் கொடுத்துருப்பாங்க, அது ஈஸிங்க, அவங்களுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஈஸிங்க. ஆனால் க எத்தனை ஃபோன் வருதுன்னு தெரியுங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது, இவருக்கு எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலேயும் நாலேஜ் வராதுன்னு தெரியுது. கால் சென்டர் பற்றி ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் அது சுத்தமாக தெரியாது. IT company வேலை தெ தெரியுமான்னு கேட்டால் சுத்தமாக தெரியாது. இன்றைக்கி கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸே எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? ஒன்றா கால் சென்டரு, இல்லைன்னா IT company. கால் சென்டரில் வேலை பார்க்குறது ஈஸிங்கிறாரு. கால் சென்டரில் உள்ள ஈஸி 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 ஈஸியாக போ போத முடியாது. அந்த கால் சென்டரில் பல இன்டர்வியூ வச்சு போதணும். அந்த கால் சென்டர் இங்கிலீஷில் தான் பேசணும். ஐடி கம்பெனியில் அதே மாதிரி தான் மவுஸ் ஆடிட்டே இருக்கணும். அதை விட்டு போட்டு கால் சென்டரில் வே முப்பது ரேண்டம் கொடுத்துருப்பாங்க, அது வேலை செய்கிறது ஈஸி அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் இவர் பப்ளிசிட்டி தேடி போயிட்டு இருக்கிறாரு. இவர் எல்லாத்துலேயும் பப்ளிசிட்டி, எதுலேயும் பப்ளிசிட்டி. இவர் இவரை மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் இவருக்கு முதல் கல்யாணம் கேட்டால் கேட்டால் அது கிடையாது, ரெண்டாவது கல்யாணம் அது எந்த இடத்துலையும் பேச மாட்டார். மலைக்கு போகிறத பற்றி நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், சாமி மந்திரங்களை கூறுங்க, சரண மந்திரங்களை கூறுங்க அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, நேற்று சரண மந்திரங்களை கூறிட்டார், அது வரைக்கும் சந்தோஷம். நான் சொன்னதை கேட்டு அவர் பின்பற்றிக்கிறது. மொத்தத்தில் இவர் மாலை போட்டு மற்ற பகுதியெல்லாம் அவன் சொல்கிறாரு. இவர் இப்போ மாலை ஓட்டம் ஒன்று தான், மாலை போடாமல் இருக்கிறது ஒன்று தான். அந்த ஆண்டவன் பார்த்துக்குவா ஆண்டவன் பார்த்துக்குவா அப்படிங்கிறாரு. எந்த ஆண்டவன் பார்த்துக்குவா? ஆண்டவன் கஷ்டப்படுறவங்களுக்கு உழைக்கிறவங்களுக்கு தான் ஆண்டவன் பார்த்துக்குவாங்க. அதை விட்டு போட்டு உட்கார்ந்த இலவச வருமானம் பார்த்துட்டு பப்ளிசிட்டி தேடுறவங்களுக்கு ஆண்டவன் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது இளவரசனோட சப்ஸ்கிரைபருக்கு தான் நான் சொல்கிறது. இளவரசனோட சப்ஸ்கிரைபர் வேணால் நம்ம இளவரச சுவாமியை போய் பன்னீர் ஊற்றி காலில் பாதம் தொட்டு தாங்குங்க, நான் தாங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் இளவரசனோட நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, உங்களுக்கே தெரியும், காய்கறி நண்பர். அவர் பேரை சொல்ல விரும்பலைங்க, அந்த அளவுக்கு அவர் பெரிய ஆள் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மலைக்கு போயிட்டு வாங்க, மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாம் வச்சு செஞ்சிடலாம் அப்படிங்கிறாரு. என்ன செய்ய முடியும்? அப்புறம் இளவரச சாமின்னு சொல்கிறாரு, நான் மலைக்கு போயிட்டு வந்தால் தக்க பதிலடி கொடுப்பாங்கிறாரு. என்ன பதிலடி கொடுக்க போகிறாரு? கெட்ட வார்த்தை பேச போகிறாரு, வேற என்ன இருக்குது? இவர் கெட்ட வார்த்தை பேசுறது புதுசான்னு கேட்டால் ஒன்றும் புதுசு கிடையாது. அப்புறம் இயேசுநாதர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தில் அறையும்னு சொல்லிக்கிறாரு. நம்ம இளவரச சாமி பல பேரை கெட்ட வார்த்தை பேசிக்கிறாங்க, பல பேர் திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ அவங்க சப்ஸ்கிரைபர் ஆ சூப்பருங்க அப்படி தாங்கண்ணா. ஆனால் எந்த இடத்துலையுமே அவருக்கு அட்வைஸ் பண்ணதில்லை. இவரை பற்றி பேசும்போது மட்டும் நான் விடுங்க, குறைக்கிற நாய் குறைச்சிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறாரு. நான் இப்பவும் சொல்கிறேன், இவர் மருந்து விற்பனை தான் பண்ணுறாருங்க, இவருக்கு அதிகாரம் கிடையாது. அதைத்தான் நான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி ஒரே பதில் தான் சொல்கிறேன், பின்வாங்குற பேச்சுக்கிடம் இல்லை. ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தா ம மருந்து விற்பனை பண்ணலாம். இவர் எதுக்காக விற்பனை பண்ணுறாருன்னா, இவர் வியாபாரத்துக்கு தான் விற்பனை பண்ணுறாரு. ஒவ்வொரு டாஸ்மாக்கு கடைக்கு பக்கத்தில் இவர் ஸ்டால் போட்டு அந்த மருந்தை விற்பனை பண்ண சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன்.
டாஸ்மாக்கு அதிகாரி இவர் விடுவாரா சும்மா விடுவாரான்னு நான் ஏற்றுக்கிறேன். அது விட்டு போட்டு எனக்கு பாங்காங்கிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஜப்பானில் ஃபோன் பண்ணாங்க, எங்கிருந்து வேணால் ஃபோன் பண்ணிட்டுங்க. அதனோட உண்மை விலை சொல்லுங்கள். ஆயிரங்கிறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறீங்க, ரெண்டாயிரத்தி நானூறுங்கிறீங்க. இவர் ரியாலிட்டி சேனல் ரியாலிட்டின்னு சொல்ல சொல்கிறாரு. அப்புறம் அந்த மருந்தோட விலை சொல்ல மாட்டேங்கிறாரு. வாட்ஸ்அப் வாங்க வாங்குங்கிறாரு. ஏன் யூடியூப்லேயே சொல்லாமல் இந்த மருந்தோட விலை என்ன, மருந்தோட விலைன்னு சொல்லாமல எதனால் சொல்ல மாட்டேங்கிறாரு? சொன்னால் எல்லோரும் கேள்வி கேட்பாங்க. என்னங்க ஆயிரரூவான்னு சொல்லி போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்கிறீங்களே, கேள்வி கேட்பாங்க. மொத்தத்தில் இளவரச சாமி பப்ளிசிட்டி தேடுறாரு. அவரை மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்புறம் அவர் மே அவர் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அதை பற்றி ஏதாவது சொல்லுவார்னு கேட்டால் எந்த இடத்துலையும் அவர் சொல்கிறதில்ல. அதை பற்றி கார் மேலே வழக்கு இருக்குது, எதனால் வழக்குங்கிறது, தண்டனை கிடைக்குதா இல்லை கிடைக்கலையாங்கிறது நீ பொறுத்து தான் பார்க்கணும். மொத்தத்தில் இவர் வந்து பப்ளிசிட்டி தேடுறாரு. இவரை மாதிரி ஒரு நல்ல இவரை மாதிரி ஒரு நல்லவரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இவர் சொல்லுவார், அடுத்தவங்க தான் சொல்லணும். அவர் மீடியா மீடியாங்கிற இவரெல்லாம் மீடியானா மீடியாவில் இருக்கிற அர்த்தமே இல்லை. சன் டிவி, புதிய தலைமுறை, தந்தி, பல சேனல் இருக்குது. இவங்கெல்லாம் மீடியா இல்லை. நம்ம இலாகாயு இலாகாயுன்ட்டு மீடியா. அதாவது பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபரில் இவரோட வீடியோ பார்க்குறது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஜீரோ புள்ளி டூ பர்சன்டேஜ். இதை இரநூத்தம்பத்தெட்டு வீடியோ போட்டு முப்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பாங்க. அவங்க வேறு யாருமே வில்லேஜ் குக்கிங் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அயராத உழைப்பாளிகள் அஞ்சு பேர். அதுதான் சேனல். இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குதுங்க. ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் வச்சுக்கிறாங்க. ஆனால் பார்க்குறது பாரு நூறு கே நூற்றம்பது கே. நான் வேணால் கீழே வேணால் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்களே பாருங்கள்.